அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துருங்க. நான் போடுற வீடியோ எல்லாத்தையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி, இன்றைக்கி பார்த்திங்கன்னா பௌர்ணமி. இந்த பௌர்ணமி நாளில் செய்யக்கூடிய பரிகாரங்கள் குறித்து ஏற்கனவே நம்ம சேனலில் 3 வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். சிலதெல்லாம் பார்த்திங்கன்னா பூஜை அறையில் அமர்ந்து செய்ய வேண்டியதாக இருக்கும். சிலதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் இல்லைன்னு சொல்லி வீடியோ போட்டிருப்பேன். நம்முடைய நோக்கமே யார் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் இந்த அற்புதமான அதிசக்தி வாய்ந்த நாளை பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். அதனால தான் பல்வேறு விதமான பரிகார வீடியோக்கள் வந்து போடுறேன். யாருக்கு எது செய்ய முடியுமோ அதை செஞ்சு பலனடையுங்க. இந்த பதிவுலையும் ஒரு அற்புதமான பணவரவிற்கான ஒரு பரிகாரம் தான் வந்து சொல்ல போகிறேன். ஏன் இவ்வளவு பரிகாரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே சூழ்நிலை வந்து ஒரே மாதிரி இருக்காது. சில பேர் பார்த்தீங்கன்னா இப்போ அவங்கவுங்களுடைய வீட்டில் தான் இருப்பாங்க. நான் சொல்லக்கூடிய பரிகாரங்கள் செய்கிறதுக்கு அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா யார் வீட்டுக்காவது கெஸ்ட்டாக போயிருப்பாங்க, இல்லை கெஸ்டெல்லாம் அவங்களுடைய வீட்டுக்கு வந்திருக்கலாம். இந்த மாதிரி சமயத்தில் உட்காந்துட்டு பூஜை புனஸ்காரங்கள் பரிகாரங்கள்னு செய்யறது ஒரு மாதிரி வந்து இருக்கும். அவங்களுக்கு பார்க்குறவங்க ஏதாவது நினச்சிக்குவாங்களோ, நம்மளை கவனிக்காமல் அது இது பண்ணுறாங்கன்னு நினச்சிக்குவாங்களோ, இல்லை இதையெல்லாம் நம்புறாங்களே அப்படின்னு சொல்லி கேலி செய்வாங்களோ அப்படின்னுட்டெல்லாம் நிறைய உறுத்தல்கள் வந்து இருக்கும். இந்த மாதிரி சூழ்நிலையில் சிக்கி தவிக்கிற பெண்களுக்கும் ஒரு அற்புதமான பரிகாரம் வந்து காலையில் வீடியோலேயே வந்து போட்டிருந்தேன். அதையும் வந்து செய்யலாம், அற்புதமான பலன் கொடுக்கும். மேலும் நிறைய ஊரில் மழை பெஞ்சிட்ருக்கு, நிலவு வந்து தெரியாது, நாங்கள் எப்படி நிலவை பார்க்குறது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கான ஒரு விளக்கத்தையும் அந்த வீடியோலேயே வந்து சொல்லியிருப்பேன். அதன்படி செஞ்சாங்க அப்படின்னாவே அவங்களுக்கு அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். அதனுடைய லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மே மாதத்தின் 23ஆம் தேதி வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா குரு பகவானுக்கும் குபேரருடைய வழிபாட்டிற்கும் உகந்த நாளாக கருதப்படுது. இந்த நாளில் பௌர்ணமி வர்றது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே வந்து சொல்லலாம். வியாழக்கிழமை நாளில் வரக்கூடிய இந்த பௌர்ணமியை நம்ம குரு பௌர்ணமி அப்படின்னு சொல்லலாம், அல்லது குபேர பௌர்ணமி அப்படின்னு சொல்லலாம். அதிர்ஷ்டவசமாக இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு தேதி 23. இதில் வரக்கூடிய 2 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சந்திரனுக்கு உரிய எண். அடுத்து 3ன்னு வரக்கூடியது பார்த்தீங்கன்னா குரு பகவானுக்கு உரிய எண். இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக வந்து சேர்ந்துருக்குது. அதாவது சந்திரனுக்குரிய இந்த பௌர்ணமி குருவுக்குரிய வியாழக்கிழமை நாளில் வந்திருக்கிறது அற்புதமான பலனை நமக்கு தரக்கூடியது. எந்த ஒரு சாதாரண விஷயமும் கூட ஒரு சிறப்பான நாள், திதி, கிழமை இந்த சமயத்தில் பண்ணும்போது நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு நமக்கு அற்புதமாக வந்து அமைஞ்சிருக்குது. இந்த வாய்ப்பை வந்து யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க.
எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. அதனால தான் நிறைய பரிகாரங்கள் வந்து நான் சொல்லிகிட்டே இருக்கிறேன். யாருக்கு எது செய்வதற்கு வசதிப்படுதோ வாய்ப்பு கிடைக்குதோ அவங்க அதெல்லாம் செஞ்சு பலனடையுங்க. இப்போ நான் சொல்ல போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடு தான். இதை வந்து நீங்கள் பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். இப்போ விடுமுறைக்காக வேறு ஒருத்தங்க வீட்டில் இருக்கிறீங்க, இல்லை உங்கள் வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்திருக்காங்க அப்படின்னாலும் நீங்கள் இதுக்கு ஒன்றும் பெருசாக ரிஸ்க் எடுத்துக்க தேவையில்லை, ஈஸியாகவே வந்து செஞ்சிடலாம். மேலும் பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டில் சிக்கியிருந்தீங்கனாலும் தாராளமாக இந்த மெத்தடை வந்து செஞ்சிடலாம். இது முழுக்க முழுக்க பணவரவுக்காக செய்ய வேண்டியது அப்படின்னே வந்து சொல்லலாம். யாருக்கெல்லாம் வந்து கையில் பணம் வந்து தங்க மாட்டேங்குது, வீண் விரயம் ஆகுது, கொடுத்த இடத்துலேருந்து பணம் வந்து கிடைக்க மாட்டேங்குது, ஆஃபீஸில் இன்க்ரிமெண்ட் போட மாட்டேங்கிறாங்க, ப்ரமோஷன் கிடைக்க மாட்டேங்குது, வேற அதிக சம்பளத்தில் நல்ல வேலை கிடைக்க மாட்டேங்குது, வசூலுக்காக போகிறேன் அங்கே நல்ல கலெக்ஷன் ஆக மாட்டேங்குது, ஒரு இடத்துல பணம் கேட்டால் இன்னைக்கு தரேன் நாளைக்கு தரேன்னு சொல்லி தள்ளி தள்ளி போட்டுட்ருக்குறாங்க, எனக்கு வர வேண்டிய பணத்தையே சரியாக தர மாட்டேங்கிறாங்க அப்படின்னுட்டு நிறைய விதமான பண பிரச்சனைகள் இருக்கும் இல்லையா? எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நான் வந்துட்டு சொல்லிட்டேன். இன்னும் வந்து உங்களுக்கு தெரிஞ்சதில் பண பிரச்சனைன்னு எதெல்லாம் நீங்கள் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் சரியாவதற்கு இந்த மெத்தடு வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். சரி, இது எந்த நேரத்தில் பயன்படுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் முழுவதுமே வந்துட்டு நீங்கள் பயன்படுத்தலாம். அதில் எந்த ஒரு தவறுமே கிடையாது. இன்னும் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பௌர்ணமி வந்து 7:48 முடிஞ்சிடுதே, அதன் பிறகு இந்த வீடியோ பார்த்தா நாங்கள் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். அதுக்கு எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது. காலையில் சூரிய உதயத்தின் போது எந்த திதி இருக்கோ அது வந்து அந்த நாள் முழுவதுமே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். இன்று இரவு 12 மணிக்குள்ளே எப்போ செஞ்சீங்கனாலும் அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். ஒருவேளை இந்த பௌர்ணமியை தவற விட்டுட்டீங்க அப்படிங்கும்போது நீங்கள் மறுபடியும் ஒரு மாதம் வந்து காத்திருக்கணும். அடுத்த பௌர்ணமிக்கு தான் இந்த முறை வந்து நீங்கள் செய்ய முடியும். சரி, இது செய்யறதுக்கு முன்னாடி தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குங்குமம் வந்து தேவைப்படுது. வீட்டில் பூஜை அறையில் பயன்படுத்துகிற குங்குமத்தையே நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கலாம். இந்த குங்குமத்தோட கொஞ்சம் நெய் வந்து கலந்துக்கோங்க. கலந்துட்டு நல்ல ஒரு பேஸ்ட் மாதிரி, அதாவது கொஞ்சம் கெட்டியான பதத்துக்கு வந்து நீங்கள் மாற்றிக்கோங்க. ரொம்ப லிக்விட்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு தன்மையில் இதை பார்த்து கலந்து வச்சுக்கோங்க. ஓரளவுக்கு கொஞ்சம் நிறையாவே வந்து கலந்து வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை நம்ம தொடர்ந்து 15 நாட்கள் வந்து செய்கிற மாதிரி இருக்கும். அப்படி செய்யும்போது அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லை அப்படிங்கிறதுனால நீங்கள் டக்குன்னு பண்ணிடலாம். அதனால் சிரமம் பார்க்காம ஒரு முறை இந்த பேஸ்ட்டை வந்து கலந்து வச்சுக்கோங்க. அடுத்து உங்கள் வீட்டில் மாதுளை மரம் இருக்குது, இல்லை மருதாணி செடி இருக்குது அப்படிங்கும்போது அதனுடைய குச்சியை வந்து நீங்கள் உடச்சிட்டு வந்து வச்சுக்கிறது நல்லது. இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் வந்துட்டு தீக்குச்சியோ ஊதுபத்தி குச்சியோ கூட பயன்படுத்திக்கலாம். இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் வந்துட்டு நல்லா வந்து தேய்ங்க. செய்யறதுக்கு முன்னாடி அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யார் கூடயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க.
மனசில் எந்த வித சங்கடத்தையும் போட்டு குழப்பிட்டு இருக்காதீங்க. நல்லா வந்து ரிலாக்ஸ் ஆகிக்கோங்க. அதன் பிறகு இந்த குங்கும பேஸ்ட் இருக்குது இல்லையா, இதை தொட்டு உங்களுடைய இடது கையில் கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதி பார்த்திங்கன்னா சுக்கரமேட்டு பகுதி அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த இடத்துல இப்போ நான் சொல்லக்கூடியதை வந்துட்டு நீங்கள் எழுதணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரூ அப்படின்னு சொல்லி எழுதணும். அதாவது ரூபாய்னு எழுதுவோம் இல்லையா, அந்த ரூ தான். இதை வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. இல்லைன்னா RS, அதாவது ருப்பீஸ்னு எழுதுவோம் இல்லையா, அதை வந்து நீங்கள் எழுதிக்கலாம். இது ரெண்டும் எழுதலை அப்படிங்கும்போது டாலர் சிம்பிள் இருக்குது இல்லையா, அதை கூட நீங்கள் வந்து எழுதிக்கலாம். இல்லைன்னா இந்தியன் ரூபாய் டிசைன் இருக்கு இல்லையா, இதை கூட நீங்கள் வந்து எழுதிக்கலாம். இப்போ வந்து உங்களுக்கு நான் 4 சொல்லியிருக்கிறேன். இவை தவிர வெளிநாட்டில் பார்க்குற நம்முடைய சப்ஸ்கிரைபர் அவங்க நாட்டில் இதை வந்து நாணய ரூபாயினுடைய சிம்பிளாக குறிக்கப்படுதோ அந்த சிம்பிளை வந்துட்டு இந்த இடத்துல போட்டுக்கலாம். இப்போ நாளையும் போடணுமானா நாளையும் போட வேண்டாம், ஏதோ ஒன்றை மட்டும் நீங்கள் வந்து போட்டுக்கோங்க, அவ்வளவே தான். அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை வந்து நீங்கள் பார்க்கலாம். தினமும் காலையில் நீங்கள் இப்போ எழுந்த உடனேயும் கூட நீங்கள் இந்த மெத்தடை வந்துட்டு ஃபாலோ பண்ணலாம். இல்லைன்னா இரவு தூங்க போகும்போது கூட நீங்கள் இதை வந்து ஃபாலோ பண்ணலாம். இப்படி தொடர்ந்து 15 நாட்கள் வந்து இந்த குங்கும பேஸ்டால் உங்களுடைய கையில் வந்து இதை எழுதுங்க. இப்படி எழுதும்போதே பணம் உங்களை தேடி வர மாதிரியும் நீங்கள் பெரிய கோடீஸ்வரர் ஆவது மாதிரியும் வந்துட்டு கற்பனை பண்ணிக்கிட்டு எழுதுங்க. சும்மா இது எழுதுனா நடக்குமா அப்படின்ட்டுல சந்தேகத்தோடு எழுதாதீங்க. அடுத்து ஒரு சந்தேகம் வரலாம், இப்போ இதை கையில் எழுதிட்டோம், அடுத்தது வேலை செய்யும்போது இது அழிஞ்சிடுமே அப்படின்னு வந்து நீங்கள் நினைக்கலாம். அதுக்கெல்லாம் ஒன்றும் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. எழுதுறது மட்டும்தான் நம்முடைய வேலை. அது அழிஞ்சிடுச்சு அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் நீங்கள் பார்க்க தேவையில்லை. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அதே சமயத்தில் இப்போ வந்துட்டு ஒரே மாதிரி நேரத்தை நீங்கள் பயன்படுத்துறது நல்லது. அதாவது நான் டைமிங் வந்து சொல்ல வரல, காலையிலனா காலையில் பயன்படுத்துங்க 15 நாளும். இல்லை ஈவினிங் டைம் தான் எங்களுக்கு பண்ண முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஈவினிங் வந்து பண்ணுங்கள். ஒரு நாள் காலையில் ஒரு நாள் மாலையில் அந்த மாதிரி வந்து பண்ணாதீங்க. தினமும் தூங்கி எழுந்தது காலையில் கூட நீங்கள் இதை எழுதிக்கிறது சிறப்பு. இல்லைன்னா ஆஃபீஸ்க்கு போகிறீங்க இல்லையா, அந்த சமயத்தில் கிளம்புறதுக்கு முன்னாடி கூட நீங்கள் எப்படி பூஜை அறைக்கு போய் பொட்டு வச்சுட்டு போவீங்க இல்லையா, அந்த சமயத்தில் கூட நீங்கள் இப்படி வந்துட்டு எழுதி வச்சுக்கலாம். பணவரவுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடுங்க இது. வெறும் 15 நாட்களில் கண்டிப்பாக அதிரடி பணவரவு ஏற்படுறத நீங்கள் கண் கூட வந்து பார்ப்பீங்க. இதில் வர ரிசல்ட்டை வச்சு நீங்களே வந்து மற்றவர்களையும் செய்ய சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணுவீங்க. அந்தளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான மெத்தடு தான் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இது குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா கேளுங்க, கண்டிப்பாக வந்து ரிப்ளை கொடுக்குறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.